நாம் ஒரு தவறான காரியத்தை செய்கின்றோம் என்றால் அது நம்மை மட்டும் பாதிப்பதில்லை, நம் குடும்பத்தை, பிள்ளைகளை, அவர்களின் பிள்ளைகளை என்று இனிவரும் தலைமுறையையும் சேர்த்து பாதிக்கும். இது எப்படின்னா, இறைவழியில் செல்லாமல் கண்டபடி சுற்றித் திரிந்தால் கெடுவது அவன் மட்டுமல்ல, அவன் குலமே கெடும் என்கின்றார் மணிவாசகர். இறைவழியில் சென்று உண்மையை உணர்ந்திருந்தால் அதை தன் பிள்ளைகளுக்கு சொல்லித் தந்திருப்பான். அவன் அறியாததால் அவன் பிள்ளைகளும் அறியவில்லை. இப்படி பின்வரும் சந்ததிகள் அந்த அறிவை அடையாமலேயே போயிருக்கும். எனவேதான் மாணிக்கவாசகர் பாடுகின்றார், இறைவனை போற்றும் அடியவர்கள் பால் செல்ல மாட்டேன், பூக்களை தூவி இறைவனை வழிபட மாட்டேன், மலர் சூடிய பெண்கள் பின்னால் சென்று என் குடியையே நாசம் செய்வேன். அப்படிப்பட்ட என்னை இரவில் அனலை கையில் ஏந்தி ஆடும் எம் இறைவன் பொன்போல் மின்னும் சடாமுடி கொண்டவன் என்னை ஆட்கொண்டு தன் அடியவர் கூட்டத்தில் என்னையும் சேர்த்து கொண்ட அதிசயத்தை என்னவென்று சொல்வது? பரவுவார் அவர் பாடு சென்று அணுகிலேன், பல்மலர் பறித்தேத்தேன், குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனை இரவு நின்று எரியாடிய எம்மிறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே என்று பாடுகின்றார்.